என்னடா வீடியோ ஃபுல்லாக ரொம்ப வேர்த்துட்டு இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கே தெரியும் சம்மர் வந்து எந்த அளவுக்கு வெயில் கொளுத்துது அப்படின்னு. ஸோ அதனால யாரும் தப்பா எடுத்துக்க வேணாம். அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியை ஃபாலோ பண்றவங்களுக்கும் சரி, நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, சீமான் வந்து ஒரு முக்கியமான அப்டேட்டை கொடுத்திருக்காரு. அவரே பப்ளிக் ஃபோரம்ல வந்து பேசிட்டாரு. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, செய்தி கசிஞ்சுது அப்படின்னு கிடையாது. பட் அவரே ஓப்பனா சொல்லிட்டாரு. என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி வர தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எந்த சின்னத்துல போட்டியிடுவாங்க அப்படிங்கிறது தமிழ்நாடு முழுக்க எல்லா கட்சிக்குமே இருக்கக்கூடிய ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா ஒரு நேரத்துல விவசாய சின்னம் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியோட ஒரு அடையாளமா இருந்தது. பட் அந்த சின்னம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நாம் தமிழர் கட்சிக்கிட்ட பறிக்கப்படுது. அவங்களுக்கு மைக் சின்னம் ஒதுக்கப்படுது. ஓரளவுக்கு நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடியவங்களே சரி அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நமக்கு வந்து இந்த மைக் சின்னம் அப்படிங்கிறது ஓகே தான். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய கட்சிகள்ல பேசி மேடைகள்ல கொள்கையில முன் வச்சு போராடக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா நாம் தமிழர் கட்சி தான். அவங்க எதுக்கு முன்னாடி பேசுறாங்க அப்படின்னா மைக்ல தான் பேசுறாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு செட் ஆகக்கூடிய ஒரு சின்னம் தான் அப்படின்னு கட்சியில இருக்கக்கூடியவங்களே அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இந்த மைக் சின்னத்தை. பட் ஆனா என்ன நடக்குது அப்படின்னா இருபத்தி நாலு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா மாறுது. எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்கு எடுக்கிறாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பவர் அப்படிங்கிறது வருது. என்ன அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன்ல இவங்க கேட்டு இவங்களுக்கு எந்த சின்னம் வாங்க தேவையோ அந்த சின்னத்தை வாங்க முடியும். ஒரு கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறுறாங்க அப்படின்னா எலெக்ஷன் கமிஷனுடைய அந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய சின்னத்தையோ இல்ல புதுசா இவங்க ஒரு சின்னத்தை உருவாக்கியோ இந்த சின்னம் தான் வர தேர்தலுக்கு எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இவங்களால ஃபைட் பண்ணி வாங்க முடியும். ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அப்படிங்கிறது, கிழக்கு தொகுதியோட இடைத்தேர்தல் அப்படிங்கிறது வந்தது. ஸோ அப்போ நாம் தமிழர் வந்து எந்த சின்னத்துல போட்டி போடுவாங்க? பழைய விவசாய சின்னத்தையே ஃபைட் பண்ணி வாங்குவாங்களா, இல்ல மைக் சின்னத்துல போட்டி போடுவாங்களா, இல்ல புதுசா ஒரு சின்னத்தை வந்து, ஏன்னா இப்போ அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி முதல் தேர்தல் இந்த இடைத்தேர்தல் வந்தது இல்லையா? ஸோ அதுல வந்து ஒரு புதிய சின்னத்தை ஏதாவது இவங்களா உருவாக்கி போட்டி போடுவாங்களா அப்படின்னு பல கேள்விகள் இருந்தது. பட் நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணாங்க அப்படின்னா மைக் சின்னத்திலே தான் போட்டி போட்டாங்க. தேர்தல் ஆணையத்திலிருந்து அவங்களுக்கு அந்த மைக் சின்னம் தான் ஒதுக்கப்பட்டது. சரி, இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் மைக் சின்னத்துல நின்னாச்சு, அதுக்கப்புறம் ஒரு இடைத்தேர்தலையும் அந்த மைக் சின்னத்திலே நின்னாச்சு. அப்படிங்கிறப்போ இனிமே இந்த மைக் சின்னத்தை தங்களுடைய அடையாளமா மாத்த நாம் தமிழர் முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா விவசாய சின்னத்தை மீட்டு கொண்டு வர்றது அப்படிங்கிறது கஷ்டம். புதுசா ஒரு சின்னம் கொண்டு வராங்க அப்படின்னா விவசாயி மைக்கு, இன்னொரு சின்னம் வருது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி ஃபாலோ பண்ணக்கூடிய கிராமத்துல இருக்கக்கூடிய வயதானவங்களுக்கெல்லாம் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த மைக் சின்னத்தையே நாம் தமிழர் கட்சி ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் இப்போ சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நமக்கு தெரியும் நேத்தி வேதாரண்யம் தொகுதியோட வேட்பாளராக இடும்பாவனம் கார்த்திகை நாம் தமிழர் கட்சி சைட்லேருந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கு சீமான் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க இதை மாதிரி அறுபது வேட்பாளரை தயார் தயார் நிலையில ரெடி பண்ணி அங்கங்க வேலையே செய்ய சொல்லிட்டோம். பட் ஏன் வெளிப்படையா இன்னும் நிறைய வேட்பாளர் அறிவிக்காம இருக்கோம் அப்படின்னா, சின்னத்துக்காக நாங்க வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட முறையிட்டு இருக்கோம், புதுசா ஒரு சின்னத்தை உருவாக்கியிருக்கோம். அவங்க சொல்றப்ப நம்ம என்ன புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னா, ஒரு கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிட்டாங்க அப்படின்னா தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய அந்த லிஸ்ட்ல இருக்க ஏதோ ஒரு சின்னத்தை தான் சூஸ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. புதுசா இவங்க ஒரு சின்னத்தை வரைஞ்சி கொடுத்து இந்த சின்னம் எங்களுக்கு வேணும், இந்த சின்னத்தை நாங்கள் எங்களுடைய கட்சியோட எங்களுடைய தேர்தலுக்கு நாங்கள் சின்னமா பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியால தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்டு வாங்க முடியும். ஸோ அதை மாதிரி ஒரு புதிய சின்னத்தை உருவாக்கி இருக்கோம் அப்படிங்கிற அந்த தோரணையில தான் சீமான் அவர்கள் பேசின பேச்சு, அந்த சொன்ன விதம் அப்படிங்கிறது இருந்தது. ஸோ நாங்கள் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு ரெண்டு வாரம் இல்லை மூணு வாரத்துல எங்களுடைய சின்னம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். தெரிஞ்சிருச்சுன்னா அதை வெளிப்படையா அறிவிச்சுட்டு ஸோ தமிழ்நாடு முழுக்க நாங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சீமானே சொல்லிட்டாங்க. ஸோ தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் திரும்ப அவங்க மைக் சின்னத்துல போட்டி போடுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கிடையாது. ஆனா என்ன சின்னத்தை அவங்க தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு இதுக்கு முன்னாடியே சில லீக்ஸ் அப்படிங்கிறது வெளியாயிருக்கும்ல. ஸோ அதுல எனக்கு தெரிஞ்ச சில செய்திகளை சொல்றேன். நாம் தமிழர் கட்சியோட அடையாளம், இமேஜ் ஒட்டுமொத்தமா அப்படின்னு பார்த்தோம்னா சீமான் அவர்கள் தான். ஸோ அவங்க சீமானோட இமேஜையே வச்சு நம்ம இதுக்கு முன்னாடியே சில செய்திகள் பார்த்தோம். சீமா அதை மாதிரியே ஒரு உருவத்தை, சீமானோட உருவத்தை, ஒரு விவசாய உருவத்தை மிக்ஸ் பண்ணி நாம் தமிழர் வந்து புதுசா ஒரு சின்னத்தை உருவாக்கியிருக்காங்க. ஸோ அந்த சின்னத்துக்காக ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியை ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்தப்பவே நம்ம கேள்விப்பட்டோம். பட் அவங்களுக்கு அந்த டைம்ல அந்த சின்னம் கிடைக்கல. பட் இப்போ சீமான் அவர்கள் சொன்ன அந்த தகவல்ல இருந்து ஒருவேளை அதை மாதிரி ஏதோ நடந்துட்டு இருக்கோம். ஏன்னா ஏதாவது அந்த லிஸ்ட்ல இருக்க ஒரு சின்னத்தை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னா இந்த சின்னத்தை நாங்க கேட்டிருக்கோம், எங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சீமான் வெளிப்படையா சொல்லியிருப்பாங்க. பட் கொஞ்சம் ரகசியமா நாங்க ஒரு சின்னத்தை கேட்டிருக்கோம், பட் எங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரத்துல வந்து அதுக்கான இது கிடைச்சிரும், கிடைச்சதுக்கு அப்புறம் நாங்க ஃபுல்லா அறிவிச்சுட்டு ஸோ எங்களுடைய வேட்பாளர்கள்ட்ட முழுசா இந்த சின்னத்தை கொண்டு போய் சேருங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லிடுவோம் அப்படின்னு சீமான் அவர்கள் பேசியிருக்காங்க. ஸோ இப்போ எனக்குமே ஒரு ஆர்வம் வந்துருச்சு, நாம் தமிழர் என்ன சின்னத்தை, எப்படியும் அவங்க லிஸ்ட்ல இருக்க போற சின்னத்தை எடுக்க போறது கிடையாது. ஏதோ தமிழ் உணர்வு சார்ந்தோ, தமிழர்கள் கலாச்சாரம் சார்ந்தோ, இல்ல சீமான் அவர்களே அடையாளமா வச்சோ ஒரு புதிய சின்னத்தை இவங்களே வரைஞ்சி கொண்டு வருவாங்க அப்படின்னு தான் நானுமே எதிர்பார்க்கிறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நிர்மலா சீதாராமனை சீமான் அவர்கள் வந்து சந்திச்சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வதந்தி அப்படிங்கிறது போயிட்டு இருந்தது. ஸோ அதுக்கான விடையவும் நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து கொடுத்துட்டாரு. சந்திச்சா நான் சந்திச்சேன்னு சொல்ல போறேன், ஏன் தேவையில்லாம நீங்க வந்து வதந்தியை பரப்புறீங்க? இதுக்கு முன்னாடி தென்காசி தொகுதி வேட்பாளர் யாரு அப்படின்னு அறிவிச்சிட்டேன், இப்போ வேதாரண்யம் தொகுதி வேட்பாளர் யாருன்னு அறிவிச்சிட்டேன். இந்த மாதிரி சில தொகுதிகளுக்கு வேட்பாளரையே நான் அறிவிச்சு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனிச்சு தான் போட்டி போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலையவே தொடங்கிட்டேன், சின்ன வேலையை தொடங்கிட்டேன். எப்பொழுதும் நாம் தமிழர் கட்சிக்கு அந்த சின்ன வேலை அப்படிங்கிறது ரொம்ப பரபரப்பா வேட்பாளர்லாம் அறிவிச்சு தேர்தல் வர நடக்கிறதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் நடக்கும். பட் இந்த முறை ரொம்ப முன்கூட்டியே எந்த சின்னம் அதுக்கான வேலைகள்லாம் செஞ்சு போயிட்டு இருக்கோம். இந்த டைம்ல வந்து நிர்மலா சீதாராமனை சீமான் சந்திச்சார் அப்படின்னு சொல்றது தேவையில்லாத ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துற வேலை. நான் சந்திச்சா சந்திச்சேன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிஜேபி கூட சீமான் போயிடுவாரோ அப்படின்னு சில செய்திகளை பரப்பி விட்டு, வதந்திகளை பரப்பி விட்டு சில பேர் வந்து அதுல குளிர் காய காய்வாங்கல்ல. ஸோ அதை மாதிரி கட்சிகளுக்கும் நேரடியா சீமான் அவர்களே நான் நிர்மலா சீதாராமனை சந்திக்கல, இந்த கூட்டணி அதை மாதிரி பேச்சுவார்த்தை எனக்கு கிடையாது, நான் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனிச்சு தான் போட்டி போட போறேன் அப்படின்னு சொல்லி இந்த கூட்டணி சம்பந்தமான அதிமுக கூட போவாரோ இல்ல பிஜேபி கூட போவாரோ அப்படின்லாம் அவங்க என்னைக்குமே சொன்னது கிடையாது. நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவங்க என்னைக்குமே ஒரு வார்த்தை கூட நாங்க இவங்க கூட அலைன்ஸ் பேசிட்டு இருக்கோம், வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னதே கிடையாது. எங்களுடைய தலைமையை ஏற்று எந்த கட்சி வராங்களோ அவங்க எங்க கூட சேர்ந்து பயணிக்கட்டும், எங்களுடைய கொள்கையை என்ன எந்த கட்சி ஏற்று வராங்களோ அவங்க எங்க கூட பயணிக்கட்டும். திராவிட கட்சிகளோடும் தேசிய கட்சிகளோடும் என்னைக்கும் கூட்டணி கிடையாது அப்படிங்கிறதுல அவங்க உறுதியா இருக்காங்க. பட் அப்பப்போ சில தரப்பு வந்து இந்த மாதிரி செய்திகளை பரப்புவாங்க, சீமான் வந்து பிஜேபி கூட ஒரு பேச்சுவார்த்தையில இருக்காரு அப்படின்னு. இப்போ என்னத்துக்கு நிர்மலா சீதாராமன் அவர்களை இந்த விஷயத்துல இழுத்து விட்டுருக்காங்க அப்படின்னா, நிர்மலா சீதாராமன் வந்து சென்னை வந்திருக்காங்க. ஸோ சென்னையில போயிட்டு நிறைய அதிமுக எதிர்ப்பாளர்கள் இருப்பாங்கல்ல, அதிமுக கட்சியில ஒரு காலத்துல பயணிச்சிருப்பாங்க, பட் எடப்பாடி பழனிசாமியை பிடிக்காம விலகி வந்து கட்சிக்குள்ளேயே ஃபைட் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல. ஸோ அதுல நிறைய முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பிகள் எல்லாமே போயிட்டு நிர்மலா சீதாராமனை ரகசியமா சந்திக்கிறாங்க. நிறைய பேர் வந்து வெளிப்படையாகவும் சந்திக்கிறாங்க. ஸோ அந்த நியூஸோட நியூஸா சீமானும் சந்திச்சார் அப்படின்னு ஒரு பொருளையை கிளப்பி விட்டா அந்த பிஜேபி பூச்சாண்டி காட்டலாம்ல, அது சீமானுக்கு ஓட்டு போட்டா இங்க பிஜேபி வந்துடும் அப்படின்னு ஒரு அந்த பூச்சாண்டி ஒன்று நடக்கும்ல எப்பொழுதும் தேர்தலுக்கு தேர்தல். ஸோ அந்த அதை இதுக்கும் பயன்படுத்தலாம் அப்படின்னு ஒரு ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் சீமான் வந்து எப்பொழுதுமே உடைச்சி பேசுற மாதிரி நான் சந்திக்கல, ரஜினிகாந்த் சந்திச்சேன், கேட்டீங்க சந்திச்சேன்னு சொன்னேன், பட் இதை நான் சந்திக்கல அப்படிங்கிற விஷயத்தையும் ஓப்பனாக சொல்லியிருக்காரு. பட் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்ப்போம். எப்பொழுதும் அந்த தேர்தல் டைம்ல தான் இவங்க வந்து ரொம்ப சோசியல் மீடியாவில் வந்து ஆக்டிவாக இவங்களோட சின்னம் அப்படிங்கிறத பரப்புவாங்க. பட் இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க கையில் சின்னம் கிடைச்சிது அப்படின்னா களம் அப்படிங்கிறது இன்னும் சூப்பராக இருக்கும். அதை தாண்டி அவங்களுடைய சின்னம் என்னவா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல உங்களை மாதிரியே எனக்கும் ஒரு பெரிய ஆர்வம் அப்படிங்கிறது உண்டு. பட் என்ன சின்னத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படிங்கிறது இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரத்தில் தெரிஞ்சிரும் அப்படின்னு சீமானே சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.